Hi friends, welcome to Vidya's Lifestyle. Night டின்னருக்கு இட்லியும் chicken குழம்பு தான் செஞ்சுருந்தேன். அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் 1 2 இட்லி 10 இட்லி சாப்பிட்டா கூட உங்களுக்கு டேஸ்ட் அள்ளிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. என்னுடைய ஸ்டைல் சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய வெங்காயம் ஒரு 4 எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயமும் மசாலாவும் கூட்டிக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதே ஜாரில் தக்காளியும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வானல் வச்சுக்கலாம். வானல் காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். நம்ம சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் நம்ம சோம்பு போட்டு தாளித்தா அது வாசனை சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், பட்டை, கிராம்பு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதை போடும்போது கொஞ்சம் எட்டைக்கு போயிடுங்க, ரொம்ப தெறிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். நார்மல் தீயில் வச்சுக்கோங்க. நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இது கூடவே வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளேயே நான் சிக்கன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். தயிரும் மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இங்கே இந்த பக்கம் வதங்கிட்டுருக்கு. பச்சை வாசனை போனதும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நிறைய வெரைட்டி சிக்கன் குழம்பு இருக்குது. இது என்னுடைய ஸ்டைலு. இப்போ தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். எதையுமே நம்ம வதக்காமல் தான் அரைச்சிருக்கோம். அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். நம்ம எது சமைச்சாலுமே நல்லா வதக்கிறதுல மட்டும்தான் டேஸ்ட் இருக்குது. மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, தனி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தக்காளி பேஸ்ட் வதங்கினதும் இந்த மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இதே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஏன் தயிர் போட்டு சிக்கனை கழுவுறோம் அப்படின்னா, அது வந்துட்டு அந்த சிக்கனில் இருக்க அந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, கவுச்சி ஸ்மெல் சொல்லுவாங்க, அது வந்து இருக்காது. நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதுக்காக தான் தயிர் விட்டு கழுவுனிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்தமாரி ஸ்மெல் அடிக்காது. இப்போ சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா பரட்டி விடுங்க. இது நான் நைட்டு டின்னருக்கு தான், இட்லிக்கு தான் செஞ்சேன். வேறு லெவல் டேஸ்ட்டு. வீடே வாசனையாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சும்மாவே நான் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அடிக்கடி வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மிக்சி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளிலாம், அதையே அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் கழுவி ஊற்றிருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கவே சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதை இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா சப்பாத்தி, பூரி இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இட்லிக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ தேவைக்கோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க.
சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம வீடியோவில் நிறைய வீடியோஸ் வரும், வெளியிலலாம் அப்புறம் விலாக்லாம் வரும். உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும்னுட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் போடுறேன். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ எப்படி கொதிக்குதுன்னு பார்க்கலாம். கறிலாம் வெந்திருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே கொஞ்சம் திக்காக்கிக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி, பூரிக்கு, சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த குழம்பே கூட சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை மல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு நைட்டு இட்லிக்கு வச்சு நீங்கள் இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். நான் வந்து எப்பயுமே துணி இட்லி தான் ஊற்றுவேன். இட்லி வெந்ததும் என் பையனுக்காக இட்லி வச்சு கறி குழம்பு ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னான். வேறு லெவல் டேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனே 2 இட்லி 3 இட்லி தான் சாப்பிடுவான். அன்னைக்குன்னு பார்த்தா ஒரு 5 இட்லி சாப்பிட்டாரு. வயிறு ஃபுல்லாகிருச்சுமா, சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னான். அதேமாரி உங்கள் குழந்தைக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதேமாதிரி உங்கள் வீட்டில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.